பேசுவதற்காக மேடம் வராங்க. வாங்க தமிழ்ச்செல்வி அவர்கள் வாங்க.
சிறப்பு செந்தமிழ் சீர்வடிவம் பெற்று பிறக்காதா இலக்கியமா என்று இந்த அண்ணா கிராமத்து தமிழ்ச்செல்வி இயங்குகின்றேன். உலகாண்ட முதல் மொழியே, உலகாண்ட முதல் மொழியே என்றன் உள்ளே மறுக்காமல் சுரந்து விடு, இல்லை என்றால் மறுபடியும் கடல் கடந்த கதையாய் போவாய்.
ம்
குளுமைக்கு குடிக்கணும் பதனி, குளுமைக்கு குடிக்கணும் பதனி, நடுவர்னா எங்க அண்ணன் பழனி.
ஆ ம் ப பதனி பழனி அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
எனதணியின் புதிய வருடங்கள், எதிரணியின் பழைய வருடங்களே.
ஆ ஆ
ரசிக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடக்க விளம்பரங்களை கொடுத்து உதவிய விளம்பரதாரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழன் தொலைக்காட்சி சார்பாகவும் ஆனந்த பைரவி திரையிசை குழுவின் சார்பாகவும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ஆ
திருப்பூர் மக்கள்னா தேனு,
ஆ
திருப்பூர் மக்கள்னா தேனு.
ஆ
தேவையில்லாததுக்கெல்லாம் எதுக்கு போன்?
ஓவரா போடாத, அதை வச்சுட்டு சீனு அப்படி போங்க.
சீலா வந்ததும் வாட்ஸ்அப்லாம் வரமாதான் தெரிஞ்சிச்சு நடுவர் அவர்களை, இல்லைன்னு சொல்ல வரல.
ஆ
ஆனா இன்னைக்கு எல்லாருமே வாழ்க்கையை தொலைச்சிட்டு அலையிறாங்க.
ஆ
வருங்கால சந்ததியே இன்னைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க.
ம்
கண்ணு போச்சு, காது போச்சு, மூளை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஒரு காலத்துல நூறு வயசு நூத்தி ஐம்பது வயசு வாழ்ந்தான். இன்னைக்கு செல்போனை பார்த்து நாற்பது வயசு கூட வாழ மாட்டாங்க.
ம் ம்
நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறான் அப்படின்னாலே ஒரு பெரிய வரம் தானே நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
அப்ப அது இல்லைங்கிறதுனால தானே அதை வந்து நாங்க இப்படி சொல்றோம், சாபம்னு சொல்றோம்.
அன்னைக்கெல்லாம் டாக்டர் சொல்லியிருக்காருமா, நீங்க பாக்கெட்ல செல்போனை வைக்காதீங்க, இதயம் கெட்டு போயிடும்.
ஆமா
இங்க கொஞ்ச காலம் வச்சிருந்தாங்க தெரியுமா, இங்க ஒரு பேக் மாதிரி வச்சு வச்சிருந்தாங்க. இங்க வைக்காதீங்க, கிட்னி கெட்டு போயிடும்.
ஆமா.
நான் அப்ப கையில வைக்காதீங்க, கை இதாயிடும். அப்புறம் என்ன குச்சியில காட்டி தொங்க விட்டா முடியும்? நிலவரம் அப்படி ஆயிடுச்சேங்க.
கடவுள் பக்தி அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். எவ்வளவு அற்புதமா இருக்கு நடுவர் அவர்களே பாட்டு.
அருமையான பாட்டு.
இந்த பாட்டை பாடினா முருகப்பெருமானே அப்படியே நேர்ல வந்த மாதிரி ஒரு காட்சி நமக்கு தோன்றும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஃபேஸ்புக்கை திறந்த உடனே ஏதாவது ஒரு கடவுள் பேரை போட்டோ போட்டுறான்.
ஆ
போட்டு இதை உடனடியாக பத்து பேருக்கு ஷேர் செய்யவும், ஷேர் செய்யலைன்னா உங்க குடும்பத்துல பிரச்சனை வரும், நாசமா போயிடும் அப்படின்னு இவன் இவன் மேல போறதா தள்ளுறதா கீழே தள்ளுறதான்னு தெரியாம தவிச்சு நிற்கிறான் நடுவர்.
ம் உங்க குடும்பம் நாசமா போயிடும்ன்றான். இவங்க யார் தெரியுமா? ஒரு காலத்துல பஸ்ஸில் இருக்கும்போது இந்த ஒரு அட்டை கொண்டு வந்து போட்டுட்டு இருப்பாங்க.
ஆமா
இப்பெல்லாம் இவன் செல்போனுக்குள்ள வந்துட்டான் சார். ஒரு சாய்பாபா போட்ட விளப்பி நூற்றம்பது பேருக்கு அனுப்புவோம், இல்லை என்றால் உங்க குடும்பம் என்னைக்கே விளங்காம போயிடும் போடுறான்.
ம் ஆமா.
நம்ம என்ன பண்றதுங்க?
அம்மாவினுடைய பெருமையை எடுத்துங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியும்.
நீயும் தாயாகி தாங்க முடியுமா? எவ்வளவு அற்புதமான நடுவர் அவர்களே, தாயின் பெருமை இப்படி இருக்கு, தந்தையின் பெருமையெல்லாம் இப்படி இருக்கு.
சரி. ஆ.
ஆனா நம்ம வாட்ஸ்அப்ல இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு தாயை ஒரு மகன் அடிப்பது போன்ற ஒரு காட்சி, ஒரு தந்தையை ஒரு மகன் அடிப்பது போன்ற ஒரு காட்சி.
ம். ஓ.
அதை சுத்தி நூறு பேர் பாக்குறாங்க நடுவர் அவர்களே.
ஓ.
ஒருத்த குடும்பம் வந்து தடுக்கல, என்னன்னு கேட்கல. அது ஒரு செல்போன்ல ஒரு வீடியோ ஷூட் பண்ணி போடுறாங்கிறது கூட தெரியாம இந்த மூதேவிங்க ஆயிரம் கமெண்ட் போடுதுங்க நடுவர் அவர்களே.
ஆ.
இதை வச்சுக்கினே நிறைய பேர் பிழைக்கிறான்.
ம்.
கமெண்ட் போடு, ஷேர் போடு, அதை போடு, இதை போடுன்னு. ஒரு காந்தியடிகள் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் நடுவர் அவர்களே.
ஆ.
அந்த காந்தியடிகளை பத்தி ஒரு பதிவு போடுறான். அவர் அகிம்சை அகிம்சாவாதியாக இருந்தாரு, அவர் சட்டை போடல, நாட்டில் எல்லாருக்கும் சட்டை கிடைச்சாதான் அவர் சட்டை போடுவேன்னு சொன்னாரு, அவர் உப்பு சத்தியாகிரகம் பண்ணாரு. இதெல்லாம் எவனும் சொல்லல.
ஆ.
அதுதான் இப்ப எங்களுக்கு சாபம்னு சொல்ல வரோம். நீங்க வரேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் சொல்லியிருந்தா அது வரமா?
ஆ.
ஆனா அதெல்லாம் சொல்லலையே. அவன் எப்படி போடுறான் பாருங்களேன். இந்த பக்கம் காந்தியடிகளோட படம், இந்த பக்கம் அவனோட படம், ரெண்டுத்தையும் இணைச்சிட்டான்.
ம்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா நீ வழிவிடு, தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறந்துருச்சு தாத்தோ. அவர்கிட்ட போயிட்டு பொடி கேளுங்கடான்னு சொல்லி கொடுக்குறான். இதுதானே நடுவர் அவர்களை நாங்க சாப்பிடணும் சொல்றோம்.
ஓ.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ள பருப்பு, பீஸ்வர் வந்தா குடி சிறப்பு, மைக்க புடி மாமனே செருப்பால் அடிக்கிறான். பொண்ணை பெத்து வளர்த்து காப்பாத்தி கல்யாணம் பண்ணி கொடுக்குறான், கடனை உடனே வாங்கி செருப்பால் அடிக்க சொல்லி சொல்லி கொடுக்குறான்.
ஆ. ம்.
ஜுரம் வந்தா டேய் ஆஸ்பத்திரிக்கு போகாதீங்க, மாத்திரைலாம் போட்டுக்காதீங்க, குடிடான்னு சொல்லி கொடுக்குறான்.
ஆ.
இதனால தானே நடுவர் அவர்களே இதை நாங்க சாபம்னு சொல்றோம்.
ம்.
நீங்க இதெல்லாம் எப்படி வரேன்னு சொல்றீங்க? அம்மா வந்து பேசுனாங்க, விண்வெளிக்கு போனாங்க, அதெல்லாம் அதை காமிச்சதே எங்க செல்போன் தானே, எல்லாரும் அதை தானே பார்த்தீங்க.
ஆ.
வாஸ்தவம் தாமா. அவங்க போனாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு செல்போன்ல பார்த்தோம்.
ம்.
அவங்க மாட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, எட்டு நாள்ல வர முடியாம. அன்னைக்கு செல்போன்ல பண்ணீங்க அந்த ட்ரெண்டிங்கை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்பது மாசம் கழிச்சு இப்பதான் வராங்க. இப்பதான் உங்க சமூக வலைதளம் உங்களை திரும்பி பார்க்கணும். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடிலாம் நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? என்ன நண்டு பிடிக்க சொல்லி சொல்லி கொடுக்குறீங்க. மன்னாரு நான் மன்னாரு, மகிமை உள்ள மன்னாரு, மச்சாயின்னா சொன்னாரு, ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு, தகுந்த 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 தில்லாலே தில்லாலே தகுந்த தில்லாலே. இப்படிதான் இதை தானே நாங்க சொல்றோம்.
ஆ.
அதுவும் இப்போ ஒரு பாட்டு நடுவர் அவர்களே, ட்ரெண்டிங் படு ட்ரெண்டிங்கா போயின்னு இருக்குது நடுவர் அவர்களே.
ஆ. ஆ.
அன்னத்தை பாத்தியா கி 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 பாத்தியா கு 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 அப்பாத்தனே சீ, அவத்தியா. பூ, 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 துப்புன்னு சொல்லி கொடுக்குறியா?
பா.
நீ என்ன சொல்லி கொடுக்குற?
எப்படிமா அந்த பாட்டெல்லாம் எங்க கண்டுபிடிக்கிறீங்க இல்லைங்க?
இல்ல, வலைதளத்துல தான் இவங்க வரோன்னு சொல்ல வந்திருக்கிறாங்க பாருங்க, அதுல தான் சொல்றேன்.
ஆ ஆ
இன்னைக்கு அவ்வளவு படு வைரலா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு.
சீ சீ சீன்னு ஒரு பாட்டு வேற வந்திருக்கு.
ஆமாங்க நடுவர் அவர்களே, கண்ணகிக்கு சிலை வைத்த நாடு நம்ம நாடு.
ஆ ஆ
உலக நாடு பூராவே பாத்தீங்கன்னா நம்மளை திரும்பி பார்க்கறான். எப்படி திரும்பி பார்க்கறான்? எப்படா இவனுங்க நாற்பது வருஷமா ஒரே பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்துறாங்க, ஒரே புருஷன் கூட குடும்பம் நடத்துறாங்க.
பா.
திரும்பி பார்க்கிற நாடு நம்ம நாடு.
ம்
ஒழுக்கத்தில் சிறந்த நாடு நம்ம நாடு.
ஆ
ஆனா இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள் என்ன பரப்பிட்டு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
என் கணவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார், மூதேவி உனக்கு.